ஹாய், இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி நம்ம டாஸ்க் என்ன எடுத்துக்கினா மல்டிபிள் காலம் மல்டிபிள் ரோவில் உள்ள டேட்டாவை single ரோக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, single ரோலேருந்து single செல்லுக்கு எப்படி கன்வெர்ட் பண்ணுறதா பார்க்க போகிறோம். single செல்னால் இது, single ரோனா இது ஃபுல்லாக. இப்போது அதுக்கு என்ன பண்ணலாம், by by row formula use பண்ணலாம். இந்த by row by column use பண்ண சொல்ல நம்ம மொபைல் யூஸ் பண்ண சொல்ல நம்ம நம்ம இதில் இருக்க கேபிட்டல் லெட்டர் மட்டும் கிளிக் பண்ணுங்கள். கேபிட்டல் லெட்டர் மட்டும் வந்தால் ஓகே. இப்போது சிஎன்சின்னு இருக்கும். இப்போது lambda, இப்போ சும்மா லெட்டர் அடிக்காதீங்க, எல்லாமே இதே கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு இப்போது ஏன்னா இதில் சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும், அந்த மிஸ்டேக்லாம் தவிர்க்க அதே கிளிக் பண்ணுறோம். இப்போது lambda யூஸ் பண்ணிட்டேன், நான் இங்கே ஏன்னு யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இங்கே கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே text join text join click பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு இங்கே டெலிமீட்டர் என்ன வேணும், கமா கமா கொடுத்துங்க. இது ட்ரூ ஆர் ஃபால்ஸ், எனக்கு ஃபால்ஸ் எம்டி எல்லாமே வேணும். இப்போ ஏன்ற டேபிள் இருக்கிற டேட்டா எல்லாம் வேணும். இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இப்போ லாஸ்ட்டாக நான் இங்கே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் எல்லா டேட்டாவும் ஒரே ரோஸில் வந்துடும். இப்போ இந்த rows இருக்கிற டேட்டா எல்லாமே single செல்லுக்குள்ளே எடுத்துன்னு வரணும். இது வந்து நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம்னா நம்ம வந்து சாஃப்ட்வேரில் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுவோம். நம்ம டெக்ஸ்ட் பேடெலாம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்போது எஸ்பிசி இதுமாரிலாம் எடுக்கிறாங்களா, அந்த டேட்டாலலாம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது வந்து நம்ம textsplit பண்ணி நம்ம எக்ஸலுக்கு எடுத்துன்னு வருவோம், textjoin டெக்ஸ்ட் ஜாயின்லாம் வச்சு. இப்போ வந்து இதை என்ன பண்ண போகிறேன், இது இவ்வளோ ரோஸில் இருக்குது, இந்த rows இருக்கிறதெல்லாம் single செல்லுக்குள்ளே எடுத்துன்னு வரதுக்கு என்ன பண்ண போகிறேன், இங்கே திருப்பி வந்து நான் பை கால் ஃபார்முலா யூஸ் பண்ணுவேன். By call by call click பண்ணுங்கள். பை கால் கிளிக் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், முன்னுக்கிற இதெல்லாம் டெலிட் பண்ணுறங்க. ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணுங்கள், கமா இங்கே lambda lambda ஓப்பன் பண்ணுங்கள். lambda ஓப்பன் பண்ண என்ன கேட்கும், இங்கே பேராமீட்ரு இங்கே பின்னு கொடுத்துங்க. இங்கே வந்து அதேமாரி வந்து textjoin textjoin கொடுத்துங்க. அதுக்கடுத்து textjoin delimiter கேட்கும், கமா கொடுத்துங்க. இக்னோர் ஜீரோ டெக்ஸ்ட் வந்து என்னென்னா நம்மளுக்கு வந்து பி கொடுத்துட்டு இது வந்து டெலிட் பண்ணுறங்க. லாஸ்ட்டாக வந்து க்ளோஸ் ப்ராக்கெட் போட்டு க்ளோஸ் பண்ணிங்க. இப்போ எல்லாமே single செல்லில் எடுத்துன்னு வந்துட்டோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னா எல்லா டேட்டா ஒரே இதில் சிங்.